ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ், எனக்கு பிடிச்ச யூடியூபர்ஸ் எல்லாம் நான் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து டூரிங் டாக்கிஸ் சித்ரா லக்ஷ்மண் சாருடைய ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. எக்ஸலண்ட். அவர் மோர் தென் 8 இயர்ஸ் அந்த சேனல் நடத்திட்டு வராரு. அவர் என்னுடைய முதல் படத்தில் வந்து எனக்கு ஏடியாக இருந்தவர். இப்போ வந்து மைல்கல்னு சொல்லிட்டு சுரேஷ் கிருஷ்ணா சாரை வச்சு ஒரு இன்டர்வியூ பண்ணிட்டு வராங்க. அந்த இன்டர்வியூ வாஸ் எக்ஸலண்ட், சூப்பர். என்கிட்ட நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு சொன்னாங்க, மேடம் புன்னகை மன்னன் பற்றி சுரேஷ் கிருஷ்ணா சார் சொல்லியிருக்காரு, அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு. உடனே நான் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இல்லாட்டினாலே எனக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கனால அவரை பற்றி உள்ள எல்லா இன்டர்வியூஸும் வந்துடும். டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் எல்லாமே பார்ப்பேன், ஒன்று விடாமல். யாரோடைய எக்ஸ்பீரியன்ஸ், யார்கிட்டெல்லாம் ஒர்க் பண்ணாங்க, நம்மெல்லாம் விட பெரிய பெரிய பிக் லெஜெண்ட்ஸ் சுரேஷ் கிருஷ்ணா சார். அவர் வந்து இந்த புன்னகை மன்னன் பற்றி சொல்லியிருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. திரும்பவும் அந்த ஷூட்டிங் போய் அந்த ஷூட்டெல்லாம் பார்த்து அந்த படத்தில் நம்ம இருக்கோம், அந்த போர்ஷன்ஸில் நடிச்சிருக்கோம்னு நினைக்கும் போது ஃபீலிங் வெரி பிளஸ்ட். ஏன்னா because அந்த படத்தில் நம்ம இருக்கோம், ஒரு துளியாவாச்சும் இருக்கோமே, ஒரு 12 நிமிஷமா 18 நிமிஷமா 20 நிமிஷமா தெரியாது. ஆனால் பட் அந்த படத்தில் ஒரு கேரக்டராக ஒரு ஹீரோயினாக ஆக்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு எப்போவுமே சித்ரா லக்ஷ்மண் சார் வந்து ஒரு பெரிய ஒரு கைட் பண்ணுவார் ஃபஸ்ட் படத்துலேருந்தே. அவருடைய அந்த சேனலும் நிறைய இன்டர்வியூஸ் பண்ணுவார், நிறைய லெஜெண்ட்ஸ் கூட்டிகிட்டு வந்து அவர் வந்து கேள்வி கேட்கும்போது யாரையுமே ரொம்ப ஹர்ட் பண்ணாமல், அதாவது அவங்கள பற்றி டீட்டெயில்ஸாக எல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பார். அதுக்கப்புறம் அவங்கள பேச விட்டுருவார். இடையில குறுக்க குறுக்க பேசாமல் அவர் இன்டர்வியூ பண்ணுற விதமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் நல்லா. அதே மாதிரி இப்போ மைல்கல்லில் வந்து சுரேஷ் கிருஷ்ணா சார் வந்து புன்னகை மன்னன் பற்றி சொல்லியிருக்காரு. எக்ஸலண்ட், எக்ஸலண்ட்டுன்னா சூப்பர் அப்படின்னு சொல்லுவேன். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்களேன், எவ்வளோ பெரிய லெஜெண்ட்டு. ஃபஸ்ட்டு படம் வந்து பாரதிராஜா சார் கூட ஒர்க் பண்ண நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் நினச்ச எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியெல்லாம் சொல்லும்போது பீப்புள் will get பயங்கர போர் அடிக்குமா அப்படின்னு. ஆனால் சுரேஷ் கிருஷ்ணா சார் சொல்லும்போது அது நமக்கு கேட்டுகிட்டே இருக்கலாம், அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி கேட்க தோணும். இந்த ஃபர்ஸ்ட் படத்தை பற்றி உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் கூட நான் இனிமேல் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லலான் இருக்கேன். அதே மாதிரி இந்த ரெண்டாவது படத்தில் நான் போய் ஒர்க் பண்ண எத்தனை லெஜெண்ட்ஸு, எவ்வளோ ஒரு பெரிய பிளஸ்ஸிங் பாருங்கள். அந்த படத்தில் பாலச்சந்தர் சார் வந்து டைரக்டர், கிரேட் கிரேட் ஃபீலிங், எக்ஸலண்ட்டான டைரக்டர். அவர்கிட்ட நம்ம நடித்தது பெரிய பாக்கியம். ஆனால் பெரிய படங்கள் நிறைய படங்கள் பண்ணலேன்றது மட்டும்தான் குறையாக இருக்குது. ரகுநாத ரெட்டி சார் கேமராமேன், எவ்வளோ பேருக்கு thanks சொல்லணும். அடுத்துல ரகுராம் மாஸ்டர் அவங்களுக்கு thanks சொல்லணும். அதில் ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன் கலா மாஸ்டருக்கு thanks சொல்லணும். அதெல்லாம் அவங்க கொரியோகிராஃபர் பண்ணது அவங்க தான். அதுக்கப்புறம் ஏடியா ஒர்க் பண்ணவங்க வசந்த் சார், அப்புறம் சுரேஷ் கிருஷ்ணா சார், அதுக்கப்புறம் அதில் சுந்தரமூர்த்தி சார் வந்து மேக்கப் பண்ணவர். அதுக்கப்புறம் எல்லா லெஜெண்ட்ஸு, இப்போ எக்ஸலண்ட். அந்த படத்தில் ஸ்ரீவித்யாமா இருக்காங்க, கமல் சார் இருக்காங்க, ரேவதி மேடமோட காம்பினேஷன்ஸ் இல்லை. பட் இருந்தாலும் அந்த படம் ஒரு பெரிய ஒரு மைல் கல் தான் எனக்கு. அவங்க வந்து அதை டைட்டில் போட்டாங்களோ இல்லையோ, எனக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு கேரக்டராக அமைஞ்சது. எக்ஸலண்ட்டுன்னு அப்படின்னு சொல்லுவேன். அவர் அப்படி சொல்ல சொல்ல நான் அந்த லொக்கேஷன் போயிட்டு வந்துட்டேன். கொஞ்ச நேரம் மழை வரும், கொஞ்ச நேரம் வெயில் அடிக்கும். இந்த காக்காக்கும் நரிக்கும் கல்யாணம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இப்படி பார்த்துட்டே இருப்போம். ரொம்ப சில்லு சில்லு சில்லுன்னு இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ, பாலச்சந்தர் சார் என்ன சொல்லி கொடுத்தாரோ, ஒரு 100%ல் நான் ஒரு 20% தான் பண்ணியிருப்பேன். அப்புறம் கமல் சார் வந்து நடிக்கிறதை வந்து இப்படியே பார்த்துட்டே இருப்பேன் நான். அவ்வளோ அப்படி பயங்கரமாக நடிப்பார். அவர் நடிக்கிறத பார்த்துட்டு நான் கொஞ்சம் தான் செஞ்சுருப்பேன். ஏன்னா because சுத்தமாக சினிமாவை பற்றி உள்ள எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. அப்புறமா அதில் இன்னொரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த பொண்ணுக்கு அந்த டைமில் அந்த ஷாட் எடுக்க போகிறாங்கன்றது தெரியாதுன்றது அவர் சொல்லியிருக்காரு. எத்தனை வருஷம் கழித்து, இத்தனை வருஷம் கழித்து அவர் அதை வந்து ரிவீல் பண்ணியிருக்காரு. So I am very very happy. இவ்வளோ நாள் நான் சொன்னேன், அந்த ஷாட்டு, அந்த முத்தம் ஷாட், அந்த கிஸ் ஷாட் எனக்கு தெரிஞ்சு எடுத்தது இல்லைங்க, வித்தவுட் my knowledge தான் டக்குன்னு எடுத்தாங்கன்னு சொன்னப்போ யாருமே நம்பலை. ஆனால் இப்போவும் அது சுற்றி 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 கொஸ்டினாக வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கி அந்த விஷயத்தை வந்து சுரேஷ் கிருஷ்ணா சார் கரெக்டாக சொல்லியிருக்காரு. ரொம்ப எக்ஸலண்ட்டாக ஒரு ஃபீலிங் அது. அதை கேட்கும் போது என் கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த படம் வந்து எனக்கு பேர் கொடுத்துச்சு. எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் அந்த வந்து என்ன சத்தம் இந்த நேரம் அந்த பாட்டு கிடச்சது எனக்கு பயங்கரமான ஒரு பிளெஸ்ஸிங். இன்னைக்கு இல்லை, ஒரு 100 வருஷங்கள் போனாலும் அந்த பாட்டை வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன் வந்து அந்த சில் அவுட்டில் எடுத்திருப்பாங்க பாருங்கள், அந்த சாங்கும் சித்ராமா பாடியிருக்காங்க. சித்ரா சேச்சி is great. என்னோட எத்தனையோ மலையாள படங்கள், எத்தனையோ தமிழ் படங்கள் பாடியிருந்தாலும் எனக்கு அந்த படத்தை பொறுத்தவரையிலும் பயங்கரமாக ஃபீலிங் பிளஸ்டு. ஸ்ரீவித்யாமா இருப்பாங்க, ஆனால் அவங்களோடையும் எனக்கு காம்பினேஷன் அமையல. ஒரு நல்ல சப்ஜெக்ட், வே ஆஃப் டேக்கிங்லேயும் சரி, மியூசிக்லேயும் சரி, லெஜெண்ட்ஸ் கூடெல்லாம் ஒர்க் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு உரும்பு, உரும்பு மீன்ஸ் what, எறும்பு, அதில் ஒரு சின்ன எறும்பாக வந்துட்டு போயிருக்கேன். பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை பற்றி அவர் சொல்லியிருக்கிறத நீங்களும் கேளுங்க. நான் இப்போ அடுத்த வீடியோவில் அவங்கள போடுறேன், இல்லாட்டி அதோட கண்டினியூஷனே போடுறேன், பாருங்கள். அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். அவர் ஸோ அவரோட இன்டர்வியூஸ் எல்லாம் இனி அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு. அவர் என்னெல்லாம் படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்குது. நமக்குல நானே நினைக்கிறேன், சே அன்றைக்கே நம்ம வந்து நல்லா ஞாபகமாக எடுத்து ஒரு நோட்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருந்தா எத்தனை லெஜெண்ட்ஸ் கூட நடிச்சிருக்கோம்.
அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுது. இனி எனக்கு ஞாபகம் வரும்போது வரும்போது இனிமேல் நான் எல்லாம் டைரியில் எழுதி வைக்கலான்ட்டு இருக்கேன். அவ்வளோ பெரிய லெஜெண்ட்ஸ் கூடலாம் நம்ம நடிச்சிருக்கோம், அவ்வளோ பெரிய டேரக்டர்ஸு, என்ன சினிமா, எப்படி இருந்த சினிமா, எப்படிப்பட்ட படங்களில் நடிச்சிருக்கோம், இவ்வளோ கிரேட் லெஜெண்ட்ஸ் கூட நடிச்சிருக்கோம்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது செல்லக்குட்டீஸ். I'm very very happy. அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து சுரேஷ் கிருஷ்ணா சார் சொல்லியிருக்காரு. இதோட கண்டினியூஷன் வரும், அதை பாருங்கள். ஓகே, பார்த்துட்டு எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இதோட ஃபுல் எபிசோட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் மைல்கல்லில் டூரிங் டாக்கீஸில் போய் நீங்கள் பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து அண்ணாமலையை பற்றி கூட சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு நான் இன்னும் பார்க்கல. அதோட எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. ரஜினி சார் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது. இனிமேல் நானும் என்னுடைய ரேகாஸ் டைரியில் வந்து யார் கூட எல்லாம் ஒர்க் பண்ணனோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலான் இருக்கேன். இது நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ நான் நினச்சேன் நம்ம சொல்லிட்டு எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா பிடிக்குமான்னு. ஆனால் பட்டு அது சுரேஷ் கிருஷ்ணா சார் சொல்லும்போது it was so thrilling. அப்புறம் அடுத்து என்ன சொல்லுவார், அடுத்து என்ன நடந்திருக்கும், இப்படி என்ன நடந்திருக்கும், அப்படி என்ன நடந்திருக்கும்னு அது கேட்க ஒரு க்யூரியசிட்டி இருக்குல்ல. அந்த மாதிரி நானும் வந்து இப்போ ரீகலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். எந்த ஷூட்டிங், எவ்வளோ பெரிய லெஜெண்ட்ஸ் கூடலாம் ஒர்க் பண்ணியிருக்கோன்றது இப்போ தான் நமக்கு தெரியுது செல்லக்குட்டீஸ். Anyway, thank you all. இது எல்லாருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பிடிச்சவங்களாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக இதை வந்து கமெண்ட்ஸில் எழுதுங்க. இந்த படத்தில் இதே மாதிரி ஒரு சுடிதார் போட்டுட்டு, ஒரு மஞ்சள் கலர் ஒரு பிளெயின் சுடிதார் போட்டு இது மாதிரி ஷால் போட்டு தான் இருப்பேன். அந்த ஞாபகத்துக்காக தான் இதை எடுத்து போட்டுக்கிட்டேன். எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் செல்லக்குட்டீஸ். Tata, bye bye, love you.
Kamal சாரோட மறுபடியும் பாலச்சந்தர் சார் ஒரு படம் பண்ண போகிறாரு, புன்னகை மன்னன். ஃபஸ்ட்டு சாங் அந்த என்ன சத்தம் இந்த நேரம், அந்த பாட்டோட நல்லா நீங்கள் யோசிங்க. சுச்சுவேஷன் என்ன சொல்லியிருக்காரு பாலச்சந்தர் சார்? சார் ரெண்டு பேர், we don't know who they are, அவங்க பாட்டுக்கு ஒரு ஃபாரஸ்ட்டில் நடக்கிறாங்க, அவங்க ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இன்டிமேட்டாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க, ஏதோ ஒரு ஃபியர் இருக்குது, ஃபைனலாக அவங்க ஒரு மலை மேலே போய் சூசைட் பண்ணிக்க போகிறாங்கன்னு ஒரு கண்டென்ட் சொல்லிட்டார். இது டியூன் கரெக்டாக என்ன சத்தம் இந்த நேரம்னு அழகாக அவர் எழுதிட்டார். ரெக்கார்டிங் போது எஸ்பிபி சார் வந்து அந்த பாட்டு பாட போகிறார். யூஸ்வலாக அவர் பாட்டை ட்ரெயின் பண்ணிவிட்டு வாய்ஸ் ரெக்கார்டிங்கில் அவர் மைக்கில் பாட ஆரம்பித்தார். ராஜா சார் அங்கேருந்து, பாலு அப்படியே ஹஸ்கி பண்ணிடுன்ட்டார். ஓப்பன் மவுத்தாக பாடாதீங்க, ஹஸ்கி பண்ணுங்கன்னாரு. அது பியூட்டிஃபுல் ஆகிடுது. அப்படியே என்ன சத்தம் அப்படி பாடுறது, என்ன சத்தம், there is a secret, there is a mystery. So immediately அந்த சாங்கோட அந்த டோனு, அந்த மிஸ்ட்ரி உள்ள அந்த எலிமெண்ட் வந்ததுமே whole song became so different, sounding became so different. So what I'm trying to say is this, ஒரு சாங்கை வந்து எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணி ஃபைனல் அந்த ஷேப் வரத்துக்கு how much of team work works there, beautiful composition, situation. இது அடுத்தது ஷூட்டிங்க்கு போகும்போது அங்கே dance master Raghuram master, very talented, brilliant. ஜென்ரலாக ஒரு கொரியோகிராஃபருக்கு வந்து டான்ஸ் தெரியும், ஆனால் டெக்னிக்காக எடுக்கிறது ஈஸி இல்லை. நிறைய பேர் டெக்னீஷியன்ஸாக இருக்க மாட்டாங்க. அதில் Raghu master was a brilliant technician. அவருக்கு வந்து ஷார்ட் டிவிஷன் தெரியும். ஒரு ஃப்ரேமை கொடுத்தா ஃப்ரேமுக்குள்ளே கரெக்டாக ஒரு இது கம்போஸ் பண்ணுவார். அதெல்லாம் வந்து பாலச்சந்தர் சார் ரொம்ப பிடிக்கும். So there was hit combination. And Kamal sir அவரும் பிகினிங்லேருந்து friends, and they knew each other so well. அந்த ஃபுல் சாங்கை வந்து நீங்கள் பிகினிங் ஆஃப் the picture பாருங்கள், ஏதோ ஒரு ஃபாரஸ்ட், ரெண்டு கால் மட்டும் போகும், அப்புறம் ரெண்டு பேர் வருவாங்க. யார், who are these two people? அப்படியே ரெண்டு பேர் போகிறாங்க, ஏதோ ஒரு போட்டு மாதிரி இருக்குது, க்ரீன்ஸில் இருக்கும், அதில் ஏதோ ட்ரோ பண்ணுவாங்க, சிரிப்பாங்க. அப்புறம் டைமை பார்ப்பாங்க, டைம் ஆகிடுதில்ல, உன் வாட்ச் ஸ்லோவாக இருக்குது, ஏதோ there is a fear in it. அப்புறம் பார்த்தா ஏதோ ஒரு சிலை இருக்கும், அங்கே போய் கல்யாணம் பண்ணிப்பாங்க, இன்டிமேட்டாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா நெக்ஸ்ட்டு ஏதோ பசங்கள்லாம் இருக்கும், அந்த கோட்டை கட்டி கொடுத்துருவாரு. There is something going ஆன்கிற கான்செப்டை எவ்ரி இதில். இப்போ டிஃபிகல்ட்டி எங்கன்னா, பாலச்சந்தர் சாருக்கு அந்த இடத்துல யார் இந்த கேரக்டர் சொல்ல வராது, தெரியாதவர். You cannot reveal that who are they. ஒரு சேத்து ஒரு ரஞ்சினி தவிர வேறு எதுவுமே இதில் வராது. But there is a mystery. இவா ரெண்டு பேரும் லவர்ஸ் எஸ்டாப்ளிஷ் ஆகணும். They are planning something, they are doing something different. அப்படியே போய் மலை மேலே போகணும், and they to stand there. இப்போது இந்த சீக்வன்ஸை வந்து எவ்ரி ஷாட் நீங்கள் பாருங்கள், அதில் ஏதோ ஒரு மிஸ்ட்ரியாகவே எடுத்திருப்பார். ஏதோ க்ரீன்ஸ்க்கு நடுவில், ஏதோ ஒரு வாட்டருக்கு நடுவில், இது ஸ்டன்னிங்காக இருக்கணும், நார்மலாக இருக்கக்கூடாது சொல்லிட்டு ரெய்னி சீசன் சாலக்குடி ஃபிக்ஸ் பண்ணுறாரு. கேரளானாலே எக்ஸ்ட்ராடினரி மழை இருக்கும், அதில் வந்து impossible to shoot. But Balachander sir இந்த பிகினிங் சீக்வன்ஸுக்கு சாலக்குடி தான் போகணும், அந்த வாட்டர் ஃபாலில் ஷூட் பண்ணணும்னு டிசைட் ஆகிட்டார். ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் ஃபுல் டீம், எனக்கு தெரியும், 15 நாள் ஷூட்டிங், 20 நாள் ஷூட்டிங். அங்கே ஹார்ட்லி 8 டேஸ் தான் ஷூட்டிங் ஒர்க்கு. ஆனால் 15-20 டேஸ் நாங்கள் ஐடலாக நிறைய நாள் உட்காந்துருப்போம். திடீர்னு கொஞ்சம் மழை நிற்கும், டக்குன்னு 2 ஷாட் எடுப்போம். இப்படி தான் அந்த ஷூட்டிங் நடக்கும். ஆனால் the result is water falls வந்து வாஸ் நெவர் நயகரா ஃபால்ஸ் மாதிரி இந்த வாட்டர் வந்துட்டு இருக்கும். இப்போ நமக்கு ட்ரோன் இருக்குது, இது இருக்குது, அழகாக ஈஸியாக எடுக்கலாம், முடியாது.
வழுக்கும், ஃபுல் ராக்ஸு, எந்த விதமான சப்போர்ட் சிஸ்டம் எங்களுக்கு கிடையாது. நாங்களே கேமராமேன் அப்படியே ரகுநாத ரெட்டியாக்கு போய் எட்ஜில் நின்னா எப்படா கீழே விட ஒரு பயம் எங்களுக்கு. கையால் பிடிச்சுவான், அது இடுப்பை பிடிச்சுவான், அப்படியே ஷாட் எடுப்பாங்க. திடீர்னு பார்த்தா கீழே போகும் பாரு. கேமரா எடுத்துட்டு அந்த கேமரா டெக்னீஷியனை கீழே போனால் வாட்டர் அவ்வளோ ஹெவியில் வந்துட்டு இருக்கும், ஸ்ப்ரே ஆகிடும் லென்ஸில், அதில் ஷாட் எடுப்பார். So difficult to shoot. And எவ்வளோ திடீர்னு ரெயின்போ வரும், அதை கேட்ச் பண்ணும் பாரு. But we are continuously shooting at various angles. எவ்வளோ மேக்ஸிமம் ஆங்கிள்ஸ் ஒரு சாங்க்கு எப்படியெல்லாம் எடுக்க முடியும் அந்த சீனுக்கு எடுத்துட்டோம். அந்த பியூட்டிஃபுல் அந்த சீனில் என்னென்னா, கமல் சார் வந்து ரேகா புதுசு, கமல் சார் வந்து அந்த ரெண்டு பேரும் டெத்துக்கு சூசைட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறது, அந்த build up build up build up build up. அந்த பொண்ணு அப்படியே அழகாக, அம்மா இப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணுமா, அவளை கஜோல் பண்ணிகிட்டே, அவளை வந்து நல்ல பெப்பர் பண்ணிகிட்டே, அந்த ரகு மாஸ்டர் நாங்கள்லாம் அம்மா இது வந்து இந்த மாதிரி சீன் கிடைக்காது, it's a fantastic scene, Pep பண்ணி we were all working in full spirit. கொஞ்சம் மழை நிற்கும், டக்குன்னு ஷாட் எடுக்கிறது. அந்த ஷாட் எடுத்து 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 அந்த ஹை பாயிண்டில் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு கிஸ் சீனு நடக்கும். அதில் it was not planned, it was just came that day. But it was so look no so natural. இன்றைக்கி கிஸ்ஸிங் சீன் நார்மலாக இருக்கும், பட் அங்கே it was so natural. But அந்த இம்பேக்டில் எல்லாரும் ஸ்பெல் பவுண்டாக அந்த சீனை பார்த்தோம். அப்படியே அந்த பொண்ணுக்கும் வந்து டென்ஷன் ஆகி இவனும் டென்ஷன் ஆகி அப்படியே ஜம்ப் பண்ணுவாங்க. இப்போ you are jumping from the shot. அங்கேருந்து நமக்கு எதுவும் நீங்கள் பிலீவ் பண்ணக்கூடாது. You talking of 86, என்ன மாதிரி ரோப்ஸ் கிடையாது, இதெல்லாம் அப்போ தான் வந்த சீசன். எல்லாத்தையும் அங்கேருந்து மரத்து மேலேருந்து ஜம்ப்பு, அப்புறம் அங்கேருந்து ஒரு டம்மியை போடுறோம். இந்த சீக்வன்ஸ் எடுத்து முடியறதுக்குள்ளே it took us days, complicated, risky, but we did it. பாதி டைம் அங்கே ஒரு மழை சீசன், அங்கே ஒரு சேச்சி கடை இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் நாங்கள் வந்துடுவோம்னு. எல்லோரும் உட்காந்து சேச்சி வடை டீ சாப்பிட்டுண்டு, இதுக்கு நடுவில் ரகு மாஸ்டரும் கமல் சாரும் உட்காந்து ஒரு மலையாள பாட்டு அப்போ தான் ஏதோ ஆடியோ கேசட் வரும், அந்த கேசட் போட்டு எல்லாருமே சேர்ந்து பாடுவாங்க. பாலச்சந்தர் சார் உட்காந்துருப்பாங்க. ஒரு ஷூட்டிங் வந்திருக்கோம், அவ்வளோ செலவாகிறது, மீட்டர் ஓடிட்டு இருக்கு. பட் நோ, நமக்கு நல்லா வரும், நல்லா வரணும். Important is the sequence has to be highlight. இப்படி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எடுத்த அந்த சீக்வன்ஸ் வந்து அதனோட ஃபினாலே வந்து ஜம்ப் பண்ணினதுக்கப்புறம் இவர் ரெண்டு மூணு மரத்தில் ஃபடாக் ஃபடாக்குன்னு அந்த இடித்து விழுந்து, அவ கரெக்டாக போய் விழுந்துடுவா, இறந்துடுவா. இவர் ஜம்ப் பண்ணும்போது இவரோட ஷர்ட்டு போய் ஒரு இதில் மாட்டினோட ஒரு பிரான்ச்சில் ஹீஸ் ஹேங்கிங். இந்த சீக்வன்ஸ் வரைக்கும் டோட்டலாக ஃபஸ்ட்டு ஷாட் என்ன சத்தம் அந்த சாங்லேருந்து கல்யாணமாகி அவள் அந்த மலை மேலே ஏறி வாட்டர் ஃபால் கிட்ட நின்று, today is our last day, we have decided to die, 1 2 3 jump பண்ணுற வரைக்கும் இந்த ஷாட் வரைக்கும் 12 மினிட்ஸ் அந்த படத்தில். இது is 12 minutes. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு கிளைமேக்ஸ் பிக்சருங்க.